ஹலோ வணக்கம். கோதுமை ரவை வச்சு சூப்பரான டேஸ்ட்டோட பொங்கல் செய்யலாம் வாங்க. அதுக்கு 50 கிராம் பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்டு கழுவி குக்கரில் சேர்த்துருங்க. ஒரு டம்ளர் தண்ணி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் நெய். பாசிப்பருப்பு கழுவி சேர்த்து குக்கர் மூடி ஒரு விசில் வரவும் இறக்கி வச்சுருவோங்க. அடுப்பில் வாணலி வச்சுருங்க. 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 10 முந்திரி. அது பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி துருவி சேர்த்துருங்க. ஒரு கொத்து கருவேப்பிள்ளை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி தேங்காயில் பால் எடுத்து ஒரு டம்ளர் தேங்காய் பால் வச்சுருக்காங்க. அதோட 2 டம்ளர் தண்ணி, 3 டம்ளர் தண்ணி மொத்தம் சேருங்க. பாசிப்பருப்பு வேறு வேக வைக்க ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். அது எல்லாம் சேர்ந்தால் ஒரு டம்ளர் கோதுமை ரவை வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதுலேயே தண்ணி சேருங்க. இதை நல்லா பொரிஞ்சதும் தண்ணி நல்லா கொதிக்கவும் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு இந்த கோதுமை ரவை உப்புமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து கோதுமை ரவையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கிளறி இறக்கிட்டா சூப்பரான டேஸ்ட்டோட கோதுமை ரவை பொங்கல் ரெடியாயிருங்க. இதுக்கு தேங்காய் சட்னி சாம்பாரோட பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோட சூப்பராக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம Gramiya Samayal சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், பொங்கல் சாம்பார் சட்னியோட ரெடி.